Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்து சமூக பணியாளர் மற்றும் புற தொடர்பு பணியாளர் இருந்த இந்த இரண்டு வகையான பணிகளுக்கு தான் வேலைவாய்ப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் மற்றும் சிறப்பு சிறார் காவல் பிரிவின் கீழே தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதிகபட்ச வயது பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சமூக பணியாளருக்கு ரெண்டு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரியாக உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சமூக பணி, சமூகவியல், சமூக அறிவியல் ஆகியவற்றை இளங்கலை பட்டத்துடன் கணினி அறிவு பெற்று இரண்டு ஆண்டுகள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மஸ்ட்டு. அதனால் யாருக்கெல்லாம் வந்து இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கோ அவங்க அப்ளை பண்ணுங்கள். அடுத்து புற தொடர்பு பணியாளர் ஒரு வேக்கன்சி இருக்குது. மந்த்லி சேலரியாக பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து கிடைக்கும். இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் ஆர் சமமான வாரியத்திலிருந்து நீங்கள் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுற டேட்டை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். மறக்காமல் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். அப் அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் தான் வந்து அப்ளை பண்ண முடியும், ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது. அட்ரஸ் பார்த்திங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அறை எண் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஒம்பது, இரண்டாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நாகப்பட்டினம் அறுநூற்றி பதினொன்று ஜீரோ ஜீரோ மூணு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து அப்ளிகேஷன் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய name, father name, date of birth, age, native district, மேரிடா அன்மேரிடா, addressed, அப்புறம் mobile number, email I D, education qualification, experience. அதுக்கடுத்து நீங்கள் ஏதாவது பொலிட்டிக்கல் ஆக்ட் ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா எனி கிரிமினல் கேஸ் இருக்கா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் இதில் ஃபில் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் மறக்காமல் போட்டுருங்க. டேட் அண்ட் பிளேஸும் மென்ஷன் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இதெல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து உங்களை செல்ஃப் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி அவங்க சொல்லியிருக்க அந்த அட்ரஸுக்கு சீக்கிரமாக அனுப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.